வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அகவிலைப்படி நிலுவை D A D R அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு சார்ந்து இரண்டு புதிய நியூஸ் வெளிவந்துள்ளது. இது குறித்த விவரத்தை பார்ப்போம். இந்தியாவில் ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் எட்டாவது சம்பள கமிஷன் சார்ந்த அறிவிப்புக்காக காத்து கொண்டுள்ளார்கள். தற்போது ஏழாவது சம்பள கமிஷன் பரிந்துரையின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளமும் ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதிய தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. ஏழாவது சம்பள கமிஷன் பரிந்துரை இந்த ஆண்டுடன் காலாவதியாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள கமிஷன் அடிப்படையில்தான் அரசு சம்பளம் வழங்க வேண்டும். மத்திய அரசை பொறுத்தவரையில் எட்டாவது சம்பள கமிஷனுக்கான அறிவிப்பை மட்டும் வெளியிட்டுள்ளது. இதுபோக அதற்கான உறுப்பினர்கள் நியமனம் செய்வது, குறிப்பீடுகளை வரையறுப்பது என்பது உட்பட எந்த பணியும் இதுவரையில் மேற்கொள்ளவில்லை. மத்திய அரசு எட்டாவது சம்பள கமிஷன் நடைமுறைகளை தாமதப்படுத்தக்கூடாது, அதனை விரைவுபடுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களுக்கான கூட்டமைப்பும் தொடர்ச்சியாக அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் எட்டாவது சம்பள கமிஷன் சார்ந்து முக்கியமான தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. மக்களவையில் கேள்வி ஒன்றிற்கு பதிலளித்துள்ள மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, மத்திய அரசு எட்டாவது சம்பள கமிஷன் சார்ந்து பல்வேறு துறை மற்றும் அமைச்சகங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக உள்துறை அமைச்சகம், பாதுகாப்புத்துறை அமைச்சகம் மற்றும் பல்வேறு மாநில அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும், எட்டாவது சம்பள கமிஷனுக்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எனப்படும் குறிப்பீடுகளை இறுதி செய்வது சார்ந்து இந்த ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இறுதி செய்யப்பட்ட பின்பு மத்திய அரசு எட்டாவது சம்பள கமிஷன் சார்ந்து அதிகாரபூர்வ அரசாணையை வெளியிடும் என்றும், இதனையடுத்து சம்பள கமிஷனுக்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். அடுத்தடுத்த பணிகள் விரைவாக நடைபெறும் என்று உறுதி தந்திருக்கும் அமைச்சர், குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்திற்குள் சம்பள கமிஷன் தன்னுடைய ஆய்வுப் பணியை முடித்து சம்பள உயர்வு சார்ந்து பரிந்துரைகளை வழங்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பொதுவாக சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டால் அவர்கள் ஆய்வு நடத்தி அனைவரின் கருத்தையும் கேட்டு விலைவாசி உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து சம்பள உயர்வு பரிந்துரை வழங்குவதற்கு குறைந்தது ஒன்றரை முதல் இரண்டு ஆண்டுகள் வரை தேவைப்படும். இந்த நூலில் நிலையில் எட்டாவது சம்பள கமிஷன் அமைத்து அவர்கள் சம்பள பரிந்துரை செய்து அது நடைமுறைக்கு வருவது தாமதமாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அப்படியே தாமதமானாலும் ஊழியர்களுக்கான சம்பளம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்பட்டுவிடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.